தங்கம் இருக்கா? வாங்க எடுக்கலாம். தங்கம் உள்ள வாங்க எடுப்போம். எப்படி அறுக்குது போயிருக்கேன். மரத்தை பொழந்து வச்சிருக்கு.
வானவில்
பாருங்க எப்படி
வானவில பாருங்க ப்ரோ.
துண்டு துண்டா உள்ள உடஞ்சிருக்கு. ஹயேஷ், அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு புதிய வீடியோவாக இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோ நீ மின்னல் அடிச்சிருக்கு. மின்னல் அடிச்சதை நான் நேரில் பார்த்ததையும் இல்லை. இன்றைக்கு தான் ஒரு மரத்தில் மின்னல் அடிச்சதை பார்க்க வந்திருக்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள் எப்படி கண்டு அந்த இப்படி மரத்தை ஒன்றா பொழந்து கீழே வந்து இறங்கியிருக்கு. அந்த மரத்தை சுற்றி ஒரு எப்படி சொல்கிறது வளர்ச்சி இருக்கிற தோட்டெல்லாம் கிடக்குது அந்த மரத்தில் பட்டை. பாருங்க, வாழ்க்கையில முதல் முறை பார்க்க மின்னல் அடித்த மரத்தை. காசிங்க பாருங்க, எவ்வளோ தூரத்தில் பிச்சு வைக்கணும், பேத்து வச்சிருக்க மரத்தை.
ஆக கரண்ட் இருக்குண்டு குஷியாடா.
காசிங்க பாருங்க எப்படி மின்னல் இது எங்கே வரைக்கும் போயிருக்குண்டு.
அண்ணா தங்கம் தெரியுமா? அண்ணா தங்கம் தெரியுமா?
ஃபுல்லாக போய் ஒரு தங்கம் உள்ளே இருக்கு, கண்டி கிடங்க.
மண்ணுக்கால போய்
அடி அடி வரைக்கும் போயிட்டு
ஓ இறங்கிட்டு அப்படி தூரம் அப்படின்னு
ம்
அதிசயத்தில் பெரும் அதிசயம்.
யாரும் பாரு எப்படி இருக்குண்டு. வாழ்க்கையில் முதல்ல பார்க்க நான் இப்படி மின்னல் அடித்த மரத்தை உண்டு. பட்டையில் அங்கே இருக்குண்டு. மறைஞ்ச மாட்டா வேணுமே. பாருங்க ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் இருக்குதுண்டு தூக்கி விசிக்க வச்சு. நான் அங்கேயும் கிடக்குதா?
ஆக்கெல்லாம் கூட அடிக்கணும்.
பாருங்க எங்கே எங்கெல்லாம் மரம் பட்டை தூக்கி எறிஞ்சிருக்கு.
அங்கே பிறந்து
எல்லாரும் தூக்கி எறிஞ்சு வச்சிருக்கு. எவ்வளோ வேகமாக அடிச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ அந்த இருக்கு மரம், இங்கெல்லாம் பட்டை கிடக்குது மரத்தில் பட்டை. எவ்வளோ வேகமாக அடிச்சிருக்கு பாருங்க அப்படி இருக்கு. ஆக்கள் பட்டை அப்படி இருக்கும். ஆக்களை தூக்கி வச்சிக்கணும் போல இருக்கு. என் கந்தங்க இருக்கு, இந்த கந்து பேர் தெரிஞ்சு வச்சிருக்கு. இன்னைக்கு தான் பார்ப்பேன் ஒரு மாதிரியா இருக்குங்க. எப்படி ஓட்டை இருக்காண்டு. மேலே இருந்து ஓட்டை வந்துருக்கு என்ன? மேலே இருந்து
வாங்க
பாருங்க எவ்வளோ தூரத்துல இருந்து வந்துருக்கு. தங்கம் இருக்கா? வாங்க எடுக்கலாம். தங்கம் உள்ள வாங்க எடுப்போம். எப்படி அறுக்குது போயிருக்கேன். மரத்தை பொழந்து வச்சிருக்கு. உள்ள போயிட்டு அடி வரைக்கும் இருக்கு தம்பி. ஆ தொங்கல வரைக்கும் இருக்கு.
வெடிச்சு உள்ள
உள்ள ஃபுல்லாக போயிருக்கு.
அப்படி நானும் பார்க்கறேன் இருக்கும். இது பத்து மரம் காஞ்சி வச்சு மச்சான் அடியோட
அவ்வளோ வைர மரம் உள்ள வைர மரத்தை போய் உடச்சிட்டு போயிருக்கு பாருங்க.
வந்து நடமா
பந்து இடம் மரம் அங்கே வந்து வந்துருக்கு.
அதான் பார்க்க சொல்லி உள்ளு உள்ளுக்கு பத்து பேர் இருக்கிறா.
சின்ன வாழ வாழைப்பு கூறு மாதிரி இருக்குமா தங்க.
டேய் உள்ளுக்கு பத்து பேர் இருக்கிறா.
அது போயிட்டு அதுக்குள்ள இருக்கு தம்பி.
அதுக்குள்ள வைக்கும் பாரு.
இஞ்சாரி
கடி போய் கிடக்குது.
கறி
அது ஓடி வந்து மின்னல் உள்ள ஓடி வந்து வேப்ப மரத்தை வச்சுக்கணும்.
மணக்கு பொச்சிங்க மணக்குது. மரம் மணக்குது. எடுத்து மணந்து வரங்க அது துண்டு.
எடுங்க எடுங்கடா தங்கத்தை எடுங்கடா. எடுங்க எடுங்க.
வாங்கடா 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 இருக்க.
எப்படி மணக்குது என்று மணக்குது இல்லவா?
போண்டாப்பா அது
எதுவும் இதா
அது பிரச்சனை இல்லை. ஒன்று எங்க ஒன்று தான் காலம். சரி அது அந்த காலம் ஓடிது.
எவ்வளோ காந்தாங்க பாருங்க. இங்கே அடிச்சிருக்கு, இங்கே இங்கே இல்லை துண்டு.
எதுல அடிச்சுக்குது?
இந்த அதில் அடிச்சு அப்படியே கீழே இறங்கிருக்கு. நடுவில் பொழந்துங்க பாருங்க மேலே.
நம்ம சோத்துக்கு வந்து போவோம்.
ஏ கந்தல் அங்கே இருக்குன்னு
நல்ல போஸ்ட் கொடு.
நல்லா நல்லா கொல்லியாரத்தை பாருங்க எப்படி கொட்டுப்படுதுண்டு. தூர்வலா போய் கூடாது.
நல்ல கொல்லையா?
கொல்லியில எடுத்து போக வேண்டியதுதான்.
வானவில் வானவில் டேய் வானவில்
பாருங்க எப்படி
வானவில பாருங்க ப்ரோ.
துண்டு துண்டா உள்ள உடஞ்சிருக்கு.
சாந்திரிச்சு ரோட்டு வழியே சலந்து கடிச்சிடுறானே.
பொசிங்கி மணக்குது, பொசிங்க பொசிங்கி மணக்குது,
டேய்
பொசிங்கி மணக்குது தம்பி.
உண்மையில் மின்னல் அடித்தது நேரில் பார்க்கல, நான் இப்போ பார்த்துருக்கு. எப்படி மரம் இந்த மரத்தை பொழந்து வச்சிருக்கேன் பாருங்க. மச்சான்
எடுத்து முடிஞ்சாதான்.
ஆமாம்,
எவ்வளவு போச்சாடா மின்னலுக்கு.
தங்கம் உள்ள இருக்கு, கடுங்க. அடியில் இருக்கும், கீழே இருக்கும். சாட்சி இங்கே வாங்க. இந்த பட்டை எங்கெல்லாம் இருக்குதுண்டு அடுத்த ரோட்டில் வந்துருக்கு. இந்த பட்டை இன்னும் வாய்க்காலுக்கு இருக்குது, மரம் அங்கே இருக்குது. ஆனால் பட்டையெல்லாம் இங்கே இருக்கணும். அவ்வளோ வேகமாக அடிச்சிருக்கு. எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு மரத்தை கந்தையும் பேத்துது, அப்படி உள்ளே இறங்கிருக்கு. வானவில் பாதி தெரியுது, பா பாதி பாதி தெரியுது.
அந்த மடியோட போகணும். வண்டி தான் தெரியும்.
அது இந்த சூரிய வெளிச்சத்துக்கு தான் அப்படி இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது.
காய் மக்களே,
பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் வருதுண்ணா வருது.
ம்
நீங்கள் எப்படி ஒரு நாளும் பார்த்துக்க மாட்டேங்க.
ஓ இதை பாருங்க, பாருங்க, பத்து ரூபா டிக்கெட். டிக்கெட்டு பத்து ரூபா பார்க்கறதுக்கு.
ஆ, இந்தியாவில் புளியடி மக்களே.
இங்க இருந்து என்ன ஊரா?
எஸ், ஓகே, நான் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.